நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
Delhi யில் கடந்த 2011ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி உயர்நீதிமன்ற வளாகத்தின் 5வது நுழைவாயில் பகுதியில் பயங்கர குண்டு வெடிப்பு சம்பவம் நடந்தது. இதில் 15 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். 79 பேர் காயத்துடன் உயிர் தப்பினர். இந்த பயங்கரம் நடந்த 14 ஆண்டுகளுக்கு பிறகு Delhi செங்கோட்டை அருகே இந்த கார் குண்டுவெடிப்பு பயங்கரம் நிகழ்ந்துள்ளது நாட்டையே உலுக்கியிருக்கிறது. இந்த குண்டுவெடிப்பு பயங்கரத்தில் 13 பேர் உயிரிழப்பு மற்றும் சுமார் 24க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்த பின்னணியில் டாக்டர் உமர் முகமது என்பவர் மூளையாக செயல்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவர் பாகிஸ்தானை தளமாக கொண்ட பயங்கரவாத குழுவான ஜெய்ஷ் இ முகமது உடன் தொடர்புடையவர் எனவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. காஷ்மீரின் புல்வாமாவை சேர்ந்த 36 வயது டாக்டர் உமர் முகமது ஹரியானாவின் ஃபரிதாபாத்தில் பணியாற்றி வந்துள்ளார். ஹரியானாவின் ஃபரிதாபாத்தில் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட JEM பயங்கரவாத அமைப்பின் ஒரு பகுதியாக உமர் முகமது இருந்துள்ளார். மேலும் அவரது கூட்டாளிகள் பலர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை கைது செய்யப்பட்ட பின்னர் இந்த குண்டு வெடிப்பு பயங்கரத்தை டாக்டர் உமர் நிகழ்த்தியுள்ளது தெரிய வந்துள்ளது. டாக்டர் முகமது உமர் ஓட்டி வந்த காரில் அமோனியம் நைட்ரேட் மற்றும் RDX வெடிமருந்துகள் இருந்திருக்கலாம் என்றும் விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அந்த கார் மாலை 3:19 மணிக்கு பார்க்கிங் பகுதியில் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டதாகவும் அதற்கு பிறகு வெடித்து சிதறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காரை ஓட்டி வந்தவரின் புகைப்படம் கண்காணிப்பு கேமராவில் தெளிவாக பதிவாகியுள்ளது. காரில் இருந்த நபர் தற்கொலை தாக்குதல் நடத்த திட்டமிட்டதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அவர் காரை எடுத்ததிலிருந்து அதிலிருந்து ஒருபோதும் இறங்கவில்லை. கார் பார்க்கிங் செய்யப்பட்டிருந்த போதும் கூட அவர் காரில் தான் இருந்தார். இதிலிருந்து அவர் யாரோ ஒருவரின் உத்தரவுக்காக காத்திருந்ததாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர். காரில் இருந்த வெடிகுண்டு மாலை 6:52 மணிக்கு வெடித்துள்ளது. இச்சம்பவத்தை தொடர்ந்து மும்பை, கொல்கத்தா, பெங்களூரு, ஜெய்ப்பூர், ஹரியானா, பஞ்சாப், ஹைதராபாத், உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் ஆகிய இடங்கள் உஷார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன.
இந்த பயங்கர தாக்குதலுக்கும் கடந்த சில நாட்களுக்கு முன் 2900 கிலோ வெடிமருந்துகள் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவத்திற்கும் தொடர்பு இருப்பதாக தேசிய புலனாய்வு நிறுவனமான NIA தெரிவித்துள்ளது. ஏற்கனவே வெடிமருந்து மற்றும் ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கில் பெண் டாக்டர் உள்பட 4 டாக்டர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வழக்கமான தாக்குதல்களில் தீவிரவாதிகள் நேரடியாக ஈடுபடுவது வழக்கம். ஆனால் இந்த சம்பவத்தில் தீவிரவாதிகள் நேரடியாக ஈடுபடாமல் படித்தவர்களை, அதுவும் உயிர் காக்க வேண்டிய டாக்டர்களை பயன்படுத்தியுள்ளதாகவும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. தீவிரவாதிகள் காயமடைந்து சிகிச்சை பெற்றுக் கொண்ட போது அவர்களுக்கு சிகிச்சை அளித்த டாக்டர்கள் அவர்களுடன் தொடர்பு ஏற்படுத்திக் கொண்டுள்ளனர். அந்த தொடர்பே இப்போது Delhi பயங்கரத்தில் வந்து நிற்பதாகவும் கூறப்படுகிறது. எனவே கார் வெடிப்பு சம்பவம் விபத்தல்ல, அது ஒரு சதி சம்பவம் என தெரிய வந்துள்ளது. சதி செயலுக்கு மூளையாக இருந்த டாக்டர் உமர் குறித்து பல்வேறு தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. டாக்டராக உயிரை காக்க வேண்டியவர்களே உயிரை பறிக்கக்கூடிய சதி திட்டங்களில் ஈடுபட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. கடந்த நவம்பர் 6ஆம் தேதி ஒரு டாக்டர் கைது செய்யப்பட்டார். பிறகு டாக்டர் முஜம்மில் ஷக்கீல் 10ஆம் தேதி கைது செய்யப்பட்டுள்ளார். ஹரியானா, உத்தரப்பிரதேசம், குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களில் சதி வேலைகளை செய்ய திட்டமிட்டதாக கூறப்படுகிறது. கூட்டாளிகள் கைதான நிலையில் டாக்டர் உமர் ஃபரிதாபாத்திலிருந்து தப்பித்து i20 car மூலம் Delhi க்குள் நுழைந்திருக்கிறார். அமோனியம் நைட்ரேட்டை காரில் நிரப்பிக்கொண்டு செங்கோட்டை நுழைவாயில் அருகே வரும்போது வெடிக்க வைத்துள்ளார் எனவும் கூறப்படுகிறது. அவர் எந்தெந்த வழிகளில் வந்துள்ளார் எனவும் CCTV காட்சிகள் மூலம் விசாரணை நடத்தியுள்ளனர். மிகவும் வேகம் குறைவாக வந்துள்ளார். மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும்போது மனித வெடிகுண்டாக மாறி இப்படிப்பட்ட நாசகர செயலில் ஈடுபட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து பெண் மருத்துவரான ஷாஹின் ஷாஹித் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து நாடு முழுவதும் சதி திட்டத்தை தீட்டி வந்துள்ளது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து 2900 கிலோ வெடிபொருள், 20 டைமர்கள், AK-47 ரக துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எல்லையோர பாதுகாப்பு பணியில் வீரர்கள் ஈடுபட்டு வரும் சூழலில் இவர்கள் எப்படி கொண்டு வந்தார்கள் என்ற கேள்வியும் எழும்பியுள்ளது. கடல் வழியாக வந்தார்களா எனவும் விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. செங்கோட்டையை சுற்றியுள்ள பகுதி பரபரப்பான சாந்தினி சவுக் சந்தை மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க ஜமா மசூதியையும் கொண்டுள்ளது. தலைநகரில் மிகவும் பரபரப்பான பகுதிகளில் ஒன்றாக திகழும் நடந்த குண்டுவெடிப்பு நாட்டையே உலுக்கியுள்ளது. ஜம்மு காஷ்மீர் காவல்துறை மற்றும் பிற புலனாய்வு நிறுவனங்களுடன் இணைந்து நடத்திய கூட்டு நடவடிக்கையில் Delhi குண்டுவெடிப்பு வழக்கில் தற்கொலை தாக்குதலுக்கான காரணத்தை Delhi காவல்துறை தற்போது தீவிரமாக விசாரித்து வருகிறது.
புதுடெல்லியில் உள்ள செங்கோட்டை அருகே பயங்கரவாத குண்டுவெடிப்பை நடத்த அமோனியம் நைட்ரேட் எரிபொருள் எண்ணெய் பயன்படுத்தப்பட்டதாக Delhi காவல்துறை கூறியுள்ளது. ANFO என்பது எரிபொருள் எண்ணெயுடன் நுண்ணிய அமோனியம் நைட்ரேட்டை கலந்து தயாரிக்கப்படும் ஒரு பொதுவான தொழில்துறை வெடிபொருளாகும். மேலும் இது முன்னர் பெய்ரூட் மற்றும் அமெரிக்காவில் கொடிய பயங்கரவாத தாக்குதல்களை நடத்த பயன்படுத்தப்பட்டது. Delhi க்கு அருகில் உள்ள ஃபரிதாபாத்தில் இருந்து அமோனியம் நைட்ரேட் பெருமளவில் மீட்கப்பட்ட சில மணி நேரங்களுக்கு பிறகு Delhi யில் இந்த குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது. கடந்த சில நாட்களாக ஹரியானாவின் ஃபரிதாபாத்தில் ஜெய்ஷ் அமைப்பின் இரண்டு முக்கிய உறுப்பினர்களான டாக்டர் முஜம்மில் ஷக்கீல் மற்றும் டாக்டர் அடில் ராதர் ஆகியோரை காவல்துறை கைது செய்து 2900 கிலோ சந்தேகத்திற்குரிய வெடிப்பொருட்களை பறிமுதல் செய்ததை அடுத்து குண்டு வெடிப்பில் பயன்படுத்தப்பட்ட ஹுண்டாய் i20 காரின் உரிமையாளர் உமர் முகமது செங்கோட்டை அருகே குண்டுவெடிப்பை ஏற்படுத்தியதாக Delhi காவல்துறை அதிகாரிகளால் கூறப்படுகிறது. இந்த கார் குண்டை தயாரிக்க சந்தேக நபர் எரிபொருள் எண்ணெயுடன் அமோனியம் நைட்ரேட்டையும் வெடிக்கும் டெட்டனேட்டரையும் பயன்படுத்தியிருக்கலாம் என்று போலீசாரால் சந்தேகிக்கப்பட்டிருக்கிறது. 13 உயிர்களை பலி கொண்ட குண்டுவெடிப்பு தொடர்பாக Delhi காவல்துறை செவ்வாய்க்கிழமை நவம்பர் 11ஆம் தேதி சட்டவிரோத நடவடிக்கைகள் சட்டம் மற்றும் வெடிபொருள் சட்டத்தின் கீழ் FIR பதிவு செய்து தீவிர விசாரணை செய்யப்பட்டு வருகிறது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.